சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா தன்னை புகழுகின்றவர்களை பற்றி பெருமைப்பட்டு என்ன செய்கிறான்னு சொன்னால், எந்த மனிதன் அல்லாஹுவை புகழுகின்றானோ அவன் உண்மை சொன்னான், உண்மை சொன்னான் என்று சொல்லி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகளிடத்தில் பெருமை பாராட்டுகின்ற செய்தியை நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அனுபவங்க அறிவிச்சிருக்கிற ஒரு செய்தி திருமதி இப்னு மாஜாவில் பதிவாகியிருக்கிற செய்தி என்னன்னு பாருங்க. ஒரு அடியான், அல்லாஹுடைய ஒரு அடியான் என்ன செய்கிறான்னு சொன்னால், லா இலாஹா இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று சொன்னான் என்று சொன்னால் அது பொருள் நமக்கு தெரியும். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. இதை சொன்ன உடனேயே மலக்குகள் இடத்துல அல்லாஹ் பேசுகிறான், சொல்கிறான், மலக்குகளை கூப்பிட்டு சொல்கிறான். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் சொல்கிறான், என்னுடைய அடியான் சதக, உண்மையை சொல்லிவிட்டான். சதக அபுதி, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். லா இலாஹா இல்லா அன, என்னை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. அந்த விஷயத்தை பாரு, என்னுடைய அடியான் விளங்கி வச்சிருக்கிறான், உண்மையை சொல்லிட்டான். அதே போல அனல்லா, நான் தான் ரப்பு, நான் தான் இந்த உலகத்தினுடைய இறைவனாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அக்பர், நான் தான் மிகப்பெரியவனாக இருக்கிறேன். இது என்னுடைய அடியான் விளங்கி வைத்து சொல்லி இருக்கிறான் என்று சொல்லி மலக்குகளிடத்திலே அந்த மனிதர் சொன்னதை பற்றி பெருமை பாராட்டி பேசுவதை இந்த ஹதீஸிலே பார்க்கப்படுகிறது. பாருங்க. அதே போல அடுத்த களிமா, அந்த களிமாவுடைய தொடர் நமக்கெல்லாம் தெரியும். இந்த நான்காம் களிமா நமக்கு தெரியும். நான்காவது களிமான்னு சொல்லிட்டு மக்தபில் சொல்லி கொடுக்குற அந்த களிமா, அந்த களிமாவுடைய அடுத்த தொடராக அந்த அபுது, அந்த அடியான், அந்த மனிதன் லா இலாஹா இல்லல்லாஹ் வஹதஹு என்று சொல்லுவான் என்று சொன்னால், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன்தான் தனித்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி அந்த பொருள் கொண்டிருக்கிற அந்த களிமாவை சொல்லுவான் என்று சொன்னால் உடனே அல்லாஹ் சொல்றான், சதக அபுதி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். லா இலாஹா இல்லா அன வஹதி, நான் தான் ரப்பு, நான் தான் இறைவன், நான் தான் தனித்தவன் என்று, என்னை தவிர வேறு யாரும் தனித்தவர்கள் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, திரும்ப அந்த அடியான் சொன்னதை சொல்லி காட்டி என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான் என்று சொல்லி மலக்குகளிடத்திலே அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகின்றான். அதே போல ஹதீஸினுடைய தொடரில் வருகிறது, இது கால, அந்த அப்து சொல்லுவான் என்று சொன்னால், அந்த அடியான் சொல்லுவான் என்று சொன்னால் என்ன சொல்றான்? லா இலாஹா இல்லல்லாஹ் லா ஷரீக லஹு, லா ஷரீக லஹு என்று சொல்லுவான் என்று சொன்னால், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணையும் இல்லை என்று பொருள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கலிமாக்களை சொல்லுவான் என்று சொன்னால், இப்போ அல்லாஹ் மலக்குகளிடத்தில் மீண்டும் சொல்றான், சதகா அப்தி, என்னுடைய அபுது, என்னுடைய அடியான் உண்மையை சொல்லிவிட்டான். லா இலாஹா இல்லா அன, என்னை தவிர வேறு இறைவன் இல்லை. அது மட்டும் இல்ல, வலா ஷரீக லீ, எனக்கு எந்த இணையும் இல்லை. அதை விளங்கி வைத்திருக்கிறான் அந்த அடியான், அதை உண்மை சொல்லுகிறான் அந்த அடியான் என்று சொல்லி மலக்குகளிடத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா பெருமை பாராட்டி பேசுவதாக ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. இன்னும் அந்த கலிமாவுடைய தொடர், இது கால லா இலாஹா இல்லல்லாஹ் லஹுல் முல்கு, அந்த கலிமாவுடைய தொடர்ல லஹுல் முல்குன்னு ஒரு வாசகம் வரும் பாருங்க. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, ஆட்சி அனைத்தும் அவனுக்கே சொந்தம் என்ற ஒரு பொருள் கொண்டிருக்கக்கூடிய அந்த கலிமாவை அந்த அபது, அந்த அடியான் மொழிகின்ற பொழுது, சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், லா இலாஹா சதக அபுதி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். லா இலாஹா இல்லா அன, என்னை தவிர வேறு இறைவன் இல்லை. லியல் முல்க், எனக்கு தான் ஆட்சி அனைத்தும் சொந்தமாக இருக்கிறது என்று ரப்பு என்ன செய்றான்னு சொன்னா திரும்ப அதை சொல்லுவதாக அதில் சொல்லி காட்டப்படுவதை பார்க்கிறோம். வலியல் ஹம்து, அதே போல ஒரு அடியான் அடுத்து வலஹுல் ஹம்து, வலஹுல் ஹம்து என்ற வார்த்தையை பயன்படுத்துவான் என்று சொன்னால் உடனே எல்லாம் சொல்றான், லா இலாஹா இல்லா அன வலஹுல் வலியல் ஹம்து, எல்லா புகழும் எனக்குத்தான் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா திரும்ப மலக்குகளிடத்தில் இந்த அடியார்களை பற்றி பெருமை பாராட்டி பேசுவதாக ஹதீஸில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அதற்கடுத்து அந்த ஹதீஸினுடைய தொடரில் வரக்கூடிய அந்த கலிமாவுடைய தொடரில் வரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, கால அந்த அபுது சொன்னா, லா இலாஹா இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், வலா ஹவுல வலா குவத்த பில்லா பில்லா என்று அந்த வாசகத்தை சொல்லுவான் என்று சொன்னால், அதாவது அல்லாஹ்வை தவிர வேறு வேறு நாயன் இல்லை, ஆட்சி அனைத்தும் அவனுக்கே சொந்தம், புகழ் அனைத்தும் அவனுக்கே சொந்தம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து அவன் சொல்லுகின்றான். என்ன சொல்றான்னு சொன்னா, எந்த யுக்தியும் இன்னைக்கு யுக்திகள் கையாளப்படுது பார்த்தீங்களா? இந்த லாஹவுல வலா குவத்த பில்லாவுக்கு இந்த பொருள் இப்படி சொல்லலாம். யுக்தியும் அதே போல சக்தியும், மனித பலம், உடல் பலம், பொருள் பலம், மற்ற மற்ற பலங்கள் இருக்கு பாருங்க. இந்த பலங்கள் சக்தியும், எந்த யுக்தியும் எந்த சக்தியும் அந்த அல்லாஹ்வுடைய உதவி கொண்டே தவிர இல்லை என்று சொல்லி என்னுடைய அடியான் சொன்னான் என்று சொல்லி அந்த அடியானை உண்மைப்படுத்திவிட்டு அல்லாஹ் சொல்றான், லா இலாஹ இல்லா அன வலா ஹவுல வலா குவத்த இல்லா பி, என்னை தவிர எந்த யுக்தியும் எடுபடாது, எந்த சக்தியும் எடுபடாது, என்னுடைய உதவி இருந்தால் மட்டுமே அங்கே செயல்பட முடியும் என்று சொல்லி ரப்பு அந்த அடியான் சொன்னதற்கு பதில் சொல்லுவதாக இந்த ஹதீதிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த ஹதீதை நமக்கு உணர்த்துகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு அடியான் தன்னை பற்றி இந்த உலகத்தில் அந்த கலிமாக்களை மொழிகிற பொழுது, சொல்லுகிற பொழுது அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பெருமை பாராட்டி பேசுவது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதை சதகா அபதி சதகா அபதி என்று சொல்லுகிற அந்த வார்த்தை இருக்க, அல்லாஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறான் அந்த மனிதனை பொறுத்து என்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த அல்லாஹுவை தியானிக்கக்கூடிய பாக்கியத்தையும், அந்த அல்லாஹுவை எல்லா காலங்களிலும் நினைத்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் தங்களை பற்றி மலக்குகளிடத்தில் பெருமை பாராட்டி பேசுகிற அந்த பாக்கியத்தையும் நம்மளுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.